vadamadurai ஒன்றியத்தில் ரூ.35.47 லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு அரசு கட்டிடங்களை திறந்து வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். வடமதுரை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மாலப்பட்டி மற்றும் தென்னம்பட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூ.35.47 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய பயணிகள் நிழற்கூடம், ரேஷன் கடை மற்றும் அங்கன்வாடி கட்டிட திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளில் வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் கலந்து கொண்டு புதிய கட்டிடங்களை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வடமதுரை நகர திமுக சார்பில் வடமதுரை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் கர்ப்பிணிகள் 200 பேருக்கு எம்.எல்.ஏ காந்திராஜன் சேலைகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து தென்னம்பட்டியில் மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ சார்பாக பொதுமக்கள் 500 பேருக்கு அசைவ பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் வடமதுரை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, வடமதுரை நகர செயலாளர் கணேசன், அய்யலூர் நகர செயலாளர் கருப்பன், ஒன்றிய துணை செயலாளர் ஆனந்தி அறிவுக்கண்ணன், ஜீவா, நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அன்பழகன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தினேஷ் முத்துகிருஷ்ணன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வருகை தந்திருக்கும் 200க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி தாய்
ஆனந்தி அறிவுக்கண்ணன் அவர்களையும், பொருளாளர் தம்பி செந்தில் முருகன் அவர்களையும், மாவட்ட பிரதிநிதிகள்
வரக்கூடாது. இப்ப நீங்க இங்க வர வேண்டிய கடமை நீங்க வந்திருக்கீங்க. இந்த இடத்துக்கு நாங்க வந்து செஞ்சிடறோம், அவ்வளவுதான். இந்த பாலிசி சிம்பிள் பாலிசி. அதனால அந்த மாதிரி தான் நம்ம முடிவு எடுத்திருக்கோம். நம்ம சுப்பையா போன்றவங்க எல்லாம் சொன்னாங்க. எனவே அந்த வகையில் இன்றைக்கு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. 72வது பிறந்த நாள் நம்முடைய
தீபிகா ரஞ்சிதா வந்துருங்க. நேரா பார்த்து இடிச்சுக்காம போங்க.
கொஞ்சம் வழி விடுங்க எல்லாரும்.
அடுத்து வந்து கலைவாணி வாங்க.
அரண்மனைக்கு முன்னாடி ஒரு ஏழ்மையான பிச்சைக்காரன் வந்து, ஐயா தர்மம் போடுங்கன்னு சொல்லி கேட்டார். உடனே இந்த தர்மர் என்ன பண்ணாரு, சாப்பிட்டுட்டு இருந்தவர் அண்ணன் தம்பிகளோட சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப முன்னாடி இருந்த தங்க
வழிகாட்டுதலின்படியும் உணவு மற்றும் உணவு வழங்கல் துறை அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவருடைய வழிகாட்டுதலின்படியும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஐபி செந்தில்.
இந்த ரேஷன் கடையினுடைய திறப்புவிழாவின் இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய தென்னம்பட்டியினுடைய அருமையண்ணன் இலக்கியனுடைய வட்டார வளர்ச்சி அலுவலர்களே, அதே போல பொறியாளர் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பொறியாளர் அவர்களே, எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட இலக்கியனுடைய மரியாதைக்குரிய அண்ணன் சொக்கலிங்கம் அவர்களே, நல்லா ஒரு பிரியாணியை போட்டு நம்ம மக்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம், அங்கே லோக்கலில் வர்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். நல்லா செய்யுங்க, சந்தோஷம். ஏன்னா இது என்னமோ நம்ம வந்து இப்போ அவர் அண்ணன் சொன்ன மாதிரி நல்லா பண்ணியிருக்கேன், நீங்களும் சாப்பிடணும்னாரு. எல்லாருமே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் உங்களில் ஒருவனாக நாங்கள் இருந்து எல்லாருமே இந்த இன்னைக்கு நிகழ்ச்சியை நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடுறோம். அந்த வகையில் உங்களுக்கும் அனைத்து.